Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு திரௌபதி படத்தின் மூலம் எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தவர் டைரக்டர் மோகன்.G. இப்போது அவருடைய இயக்கத்தில் மிக பெரும் வரலாற்று காவியமாக நேற்று வெளியாகி இருக்கிறது திரௌபதி டூ. அது என்ன திரௌபதி டூ என்று கேட்டால் படத்தில் விடை இருக்கிறது. அதி முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டராக படைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கிபி பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த ஹோய்சால பேரரசு வம்சத்தின் மகத்துவத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க எடுத்துக்கொண்ட முயற்சிதான் இப்படம். இந்த படம் ரசிகர்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாகவும் தமிழ்நாட்டின் செழுமையான ஆனால் மறைக்கப்பட்ட பாரம்பரியத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் சினிமா ஆவணமாக இது இருக்கும் என்று இயக்குனர் மோகன்.G முன்பு சொல்லியிருந்தார். அப்படித்தான் இருக்கிறதா படம்? விமர்சனத்தை பார்ப்போம். ரிச்சர்ட் ரிஷி, ரக்ஷனா இந்துசூடன், nattynataraj, velaramamurthy முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள். படம் ஆரம்பத்தில் தற்காலத்திய சமூகத்தில் ஆரம்பமாகிறது. ஆசிரியர் பிரபாகரன் ரிச்சர்ட் மனைவியை இழந்தவர். மகளை அன்பாக வளர்த்து வருகிறார். ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி அவரிடம் ஒருவர் சொல்கிறார். ஊர் கோவில் பராமரிப்பு சரியில்லாததால் அதை சீர் செய்ய தனது மகள் அங்கு வந்து பார்ப்பார் என்று வெளிநாட்டு வாழ் மனிதர் போனில் கூறுகிறார். அந்த பாழடைந்த கோவிலை சுற்றி பார்க்கையில் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த தமிழ் பெண் அவருக்கு சாமி வந்ததைப் போல முந்தைய சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொல்லும் சரித்திர கதையில் அந்த பெண் தான் திரௌபதியாக வருகிறார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாகவும் அந்த கதையில் வீர வள்ளலார் பார்வையில் காடவராயன் ரிச்சர்ட் வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அப்போது மதுரையில் உள்ள கில்ஜி படை மக்களை மதம் மாறச் சொல்லி வரி கட்ட சொல்லி கொடுமைகள் செய்து கொண்டிருக்கின்றனர். டெல்லியின் அரசன் துக்ளக்குக்கும் தமிழ்நாட்டின் மீது ஒரு கண். தமிழ்நாட்டை ஒரு மாதிரியாக கவனிக்க ஆரம்பிக்கிறார். எதிரிகளின் துரோகத்தால் வீர வள்ளலார் இறந்து விடுகிறார். அவர்களை பழிவாங்கி மக்களை காக்கும் பொறுப்பை ஏற்கிறார் காடவராயன் ரிச்சர்ட். இந்த சமயத்தில் திரௌபதிக்கும் காடவராயனுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இதற்கெல்லாம் தீர்வு ஏற்பட்டதா, எப்படி சால்வ் ஏற்பட்டதா அல்லது என்னதான் நடந்தது என்பது கதை. அரச கதையை முந்தைய படங்களில் மிக பிரம்மாண்டமாக பார்த்திருப்போம். இதில் பிரம்மாண்டம் இல்லாமலேயே காட்சிகளின் தன்மையில் பிரம்மாண்டத்தை காட்டியிருக்கிறார் இயக்குனர் மோகன்.G. ஜிப்ரனின் இசை நன்றாக உள்ளது. குறிப்பிட்ட சில காட்சிகளில் அவருடைய ரீ ரெக்கார்டிங்கில் வரும் மெல்லிய இசை இளையராஜாவைப் போல தரமாக இருக்கிறது. நேரடியாக முஸ்லிம் மன்னர்களை அட்டாக் செய்திருக்கும் கதை இது. நாயகி திரௌபதியாக நடித்திருக்கும் ரக்ஷனா இந்துசூடன் அழகு பிளஸ் அருமையான நடிப்பு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.